Praise Lord, brothers and sisters.
Praise Lord, brothers and sisters. நம்ம ஆண்டவர் வந்து அற்புதத்துக்காக பணமும் பொருளும் எதிர்பார்க்கவே இல்லை.
பார்க்கலாம். அது வந்து நல்லா ஞாபகம் வச்சுக்கணும்.
அதை வந்து நல்லா ஸ்ட்ராங்கா ஓகே நம்ம வந்து பணம் கொடுத்தா ஆண்டவர் நமக்கு வந்து அற்புதம் செய்வார், ஒரு miracle நடக்கும் நம்ம லைஃப்ல, பணம் கொடுத்தா வரங்கள் நமக்கு கிடைக்கும், அந்த மாதிரி நம்ம அந்த இதே.
உம் உம்
ஏன்னா அவருக்கு பணம் ஒரு மேட்டரே கிடையாது ஆண்டவருக்கு. ஏன்னா அவரே சொல்றாரு, பொண்ணு வெள்ளி என்னுடையது, பூமி நிறைவும் என்னுடையதுன்னு ஆண்டவர் சொல்லிட்டாரு.
பணத்தை கிரியேட் பண்ணவரே அவர்தான்.
அதனால நம்ம ஆண்டவர் வந்து பணமோ இல்ல எனக்கு இது வந்து பலி செலுத்து அப்பதான் நான் உனக்கு அந்த மாதிரிலாம் வந்து ஆண்டவர் எதிர்பார்க்கல.
உம்
ஆனா என்ன எதிர்பார்க்கிறார் அப்படின்றத நம்ம பார்க்கலாம்.
ஆக்சுவலி ஆண்டவர் என்ன எதிர்பார்க்கணும்? விசுவாசம்.
உம்
நம்ம கிட்ட அந்த விசுவாசம் இருக்கா? தேவன் இந்த உலகத்தையே படைத்தவர் நான் தான், என்ன நீ நம்புறியா அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்தை தான் ஆண்டவர் வந்து எதிர்பார்க்கிறாரு. என்னால வழி இல்லாத இடத்துல கூட வழியை உண்டாக்க முடியும், இப்ப வந்து ஒண்ணுமே இல்லாத வாழ்க்கையை கூட அழகா மாத்த என்னால முடியும் அப்படிங்கிறத விசுவாசிக்க.
உம் உம்
ஏன்னா உலகத்தையும் ஆண்டவர் படைச்சு எக்ஸாம்பிளா காமிச்சிருக்காரு.
உம்
இன்னைக்கு வந்து ஒரு சின்ன ஒரு குழந்தை பிறக்கிறதோ இல்ல அந்த ஒரு மரம், சாதாரண ஒரு மரம் வளர்றத கூட யாராலையும் இது எப்படி எந்த நேரத்துக்கு வளருது, ஒரு கனி ஒரு காய் உள்ள இருந்து எப்படி முளைக்கு யாராலையும் இப்ப வரைக்கும் கண்டே பிடிக்க முடியல. ஏன்னா அவர் அவர் படைத்தவர், அவருடைய அறிவுக்கு இதெல்லாம் இதெல்லாம் நான் பண்ணியிருக்கேன், ஆனா நீ விசுவாசிக்கிற, உன் வாழ்க்கையிலேயே நடக்கும் அப்படிங்கிறத விசுவாசிக்கிறீங்களா? ஆண்டவர் அதை தான் ஆண்டவர் அன்னைக்கு குணமாக்குற குணமாக்குன ஆண்டவர் வாழ்ந்த காலத்திலயும் குணமாக்குன அந்த குருடர்ட்டையும் சரி ஸ்திரீகள்ட்டையும் ஆண்டவர் கேட்ட கேள்வியே, என்னால செய்ய முடியும், என்னால செய்ய முடியும்.
உம் உம் உம்
ஆண்டவர் நிறைய அற்புதங்கள் செஞ்சுட்டே வராரு, என்னால செய்ய முடியும், நீ விசுவாசிக்கிற, நீ விசுவாசிக்கிறாயா அப்படின்னா ஆஹ் உடனே அவங்களும் சொல்றாங்க, ஆமா ஆண்டவரே நான் விசுவாசிக்கிறேன்.
உம்
உடனே அடுத்த செகண்ட் அவங்க வாழ்க்கையில வந்து miracle நடந்துச்சு.
உம்
ஆண்டவர் நம்ம கிட்ட எதிர்பார்க்கறது முன்னாடி பார்த்த மாதிரி பணமோ ஒரு பொருளோ எதுவுமே எதிர்பார்க்க, அந்த விசுவாசம் அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதைத்தான் ஆண்டவர் வந்து எதிர்பார்க்கிறார். நம்மளுடைய வாழ்க்கையில அற்புதம் நடக்கணும் அப்படின்னா நம்ம ஆண்டவர் வந்து விசுவாசிக்கணும்.
உம் உம் நம்ம ஒரு வசனம் வாசிக்கலாம். மத்தேயு ஒன்பது இருபத்தெட்டு. அவர் வீட்டிற்கு வந்த வந்த பின்பு அந்த குருடர் அவரிடத்தில் வந்தார்கள். இயேசு அவர்களை நோக்கி, இதை செய்ய எனக்கு வல்லமை உண்டென்று விசுவாசிக்கிறீர்களா என்று கேட்டார். அதற்கு அவர்கள், ஆம், விசுவாசிக்கிறோம் ஆண்டவரே என்றார்கள். அப்பொழுது அவர்களுடைய கண்களை அவர் தொட்டு, உங்கள் விசுவாசத்தின்படி உங்களுக்காக கடவது என்றார்.
உங்களுக்கு ஆக கடவுது.
உடனே அவர்களுடைய கண்கள் திறக்கப்பட்டது. ஸ்ட்ராங்கா நம்ம வந்து பிலீவ் பண்ணணும், ஆண்டவரே உங்களுக்கு வல்லமை இருக்கு, என் சூழ்நிலை வேணா நம்ப முடியாம இருக்கலாம், ஆனா நீங்க செய்ய முடியும், உங்கள் வல்லமை இருக்குன்னு நான் விசுவாசிக்கிறேன் அப்படின்னு வந்து சொல்லணும். அவிசுவாசம், அவிசுவாசம்னா விசுவாசத்துக்கு ஆப்போசிட் தான் அவிசுவாசம்.
உம்
அவிசுவாசத்துல நம்ம ரெண்டு வகையான மக்களை நம்ம வந்து பிரிக்கிறோம். முதல் வகையான மக்கள், ஆண்டவருக்கே வல்லமை இல்ல, ஆண்டவரால அவ்வளவு பெரிய அற்புதம் செய்ய முடியாது அப்படின்னு நினைக்கிறவங்க ஒரு வகை. இன்னொரு வகை, ஆண்டவருக்கு வல்லமை இருக்கு, அவர் எல்லாத்துக்கும் செய்ய வல்லமையில வரணும், அதை விசுவாசிக்கிறேன், பைபிள் உள்ள அற்புதத்தையும் விசுவாசிக்கிறேன், இப்ப நிஜத்திலேயே ஆண்டவர் நிறைய பேருக்கு செய்யற அதையும் விசுவாசிக்கிறேன். ஆனா எனக்கு அவர் செய்வாருன்றதை தான் என்னால விசுவாசிக்க முடியல.
இந்த கேட்டகரியில தான் நிறைய பேர் இருப்போம்.
நிறைய பேர் ஆண்டவர் என்னை அறிஞ்சவங்க நிறைய பேர் இந்த கேட்டேன், எனக்கு அவர் செய்வாரா, நான் அதுக்கு தகுதியா இருக்கேனா, இந்த ரெண்டு கேட்டகரி மக்கள் வந்து இப்ப இருக்காங்க.
ஆண்டவர் அறிந்த உம்
இந்த இதுல இருந்து நம்ம வந்து எப்படி நம்ம வெளியே வரணும், ஆண்டவர்
ஃபர்ஸ்ட் இந்த ரெண்டு இதுல நம்ம யாருன்னு ஃபர்ஸ்ட் ஐடென்டிஃபை பண்ணணும்.
ஆஹ்
அப்பனாதான் வந்து அதை எப்படி ரெக்கவர் பண்ணி மாத்துறதுக்கு, முக்கியமா கிறிஸ்தவ வாழ்க்கைங்கிறதே அடுத்தடுத்த நாள் ஒரு ஒரு சத்தியத்தை கேட்டு கேட்டு நம்ம வாழ்க்கையை மாத்துறதுதான். இப்ப இந்த ரெண்டு காரியத்துல நீங்க என்ன கேட்டகரின்னு ஃபர்ஸ்ட் ஐடென்டிஃபை பண்ணிட்டு அதை எப்படிலாம் நம்ம மாத்தணும் அப்படிங்கிறத பார்க்கலாம்.
உம் நீங்க ஒருவேளை முத கேட்டகரியில இருந்தீங்க அப்படின்னா நீங்க இன்னும் ஆண்டவர் பத்தி சரியா தெரிஞ்சுக்கல அப்படின்னு அர்த்தம். ஆண்டவருக்கே வல்லமை இல்லை அப்படின்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பா கிடையவே கிடையாது. அவர் செய்யாத ஒரு அற்புதமே, அவர் செஞ்ச அற்புதத்தை எழுதுறதுக்கு இது உலகமே பத்தாதுன்னு சொல்றாங்க.
பை. ஆஹ்
அவ்வளோ புக்ஸ் எழுதலாமா, அந்த அளவுக்கு அற்புதம் செஞ்சிருக்காரு.
இத்தனைக்கும் ஆண்டவர் வந்து இது வந்து பழைய ஏற்பாடு காலத்துல செஞ்ச அற்புதங்களா இல்ல, ஆண்டவர் அந்த மூன்று வருடம் அந்த சீஷர்களோட இருக்கு இந்த காலத்துல செய்த செய்யப்பட்ட அற்புதங்களை எழுதவே இங்க வந்து இல்ல அப்படின்னு இருக்கு.
உம் உம்
அப்போ எத்தனை வருடம் ஆயிடுச்சு, இத்தனை வருடங்களா அவர் செய்யற ஒவ்வொரு நாளும் அற்புதம் செஞ்சுட்டே இருக்கா அப்படின்னா பத்தவே பத்தாது.
உம் அப்ப நீங்க இன்னும் இயேசு கிறிஸ்துவ பத்தி இன்னும் முழுசா அறியலன்னு அர்த்தம். நீங்க பைபிள்ல நீங்க அதிகமா படிங்க. முக்கியமா மத்தேயு, மார்க்கு, லூக்கா, யோவான், அப்போஸ்தலருமே நீங்க படிக்கலாம்.
லூக்கா, யோவான்.
ஏன்னா அங்கேயுமே சீஷர்கள் செய்த அற்புதங்கள் நிறைய இருக்கு.
உம்
நான் முக்கியமா ஏசப்பா செஞ்ச அற்புதத்தை அந்த நாலு இதுலயே நீங்க படிங்க.
சுவிசேஷம்
மத்தேயு, மார்க்கு, லூக்கா, யோவான். இதை நீங்க அதிகமா நீங்க படிக்கும் போதுதான் ஏசப்பா மேல உங்களுக்கு வந்து ஒரு நல்ல விசுவாசம் வந்து வரும். இப்ப நீங்க ரெண்டாவது கேட்டகரியில இருக்கீங்க அப்படின்னா நீங்க வந்து ஏன் அப்படி நினைக்கிறீங்கன்றதை யோசிச்சு பாருங்க. எல்லாருக்கும் செய்த ஆண்டவர் உங்களுக்கும் நிச்சயமா செய்வார். அப்படியே மாத்தி யோசிக்கணும். அவங்களுக்கு செய்யற ஆண்டவர், நம்ம ஒரு சாட்சி கேக்குறோம், ரொம்ப அவங்க சாட்சி பயங்கரமா இருக்கு, இப்ப நம்ம அப்படிதான் யோசிக்கணும், அவங்களுக்கு செய்த ஆண்டவர் நிச்சயமா எனக்கும் வந்து செய்வார் அப்படின்ற ஒரு விசுவாசத்துக்குள்ள வரும்போதுதான் நிச்சயமா நம்மளும் அற்புதத்தை வந்து காண முடியும்.
எனக்கும் செய்வார்,
இப்ப நம்மளுடைய கேள்விக்கு நம்ம வருவோம். என்னுடைய அவிசுவாசம் என் அற்புதத்தை தடை செய்யுமா அப்படின்னா தடை வந்து செய்யாது. ஏன்னா ஆண்டவர் வந்து ஒரு நாளும் வந்து நீ அவிசுவாசமா இருக்க, நான் உனக்கு அற்புதம் செய்யலன்னு. ஆனா நிறைய நேரம் தாமதம் பண்ணும்.
செய்ய மாட்டேன்.
அந்த அற்புதம் வர்றதுக்கு நம்ம கையில வந்து சேர தாமதம் பண்ணும். இன்னொன்னு ஒண்ணு பார்த்தோம் அப்படின்னா ஆண்டவரை வந்து நம்ம அந்த அளவு இம்ப்ரெஸ் பண்ணவே மாட்டோம். ஏன் அப்படின்னா அவர் அவர் வாஞ்சிக்கிற ஒன்னே ஒண்ணு, அவர் எல்லா அற்புதம் செய்யறவங்கட்டையும் அவர் எதிர்பார்த்த ஒன்னே ஒண்ணு விசுவாசம்.
விசுவாசம் ஆண்டவரை ரொம்ப அசைக்கவே பண்ணும். அப்ப நம்ம டக்குனு டக்குனு ஆஹ் உடனே உடனே திரும்பி பார்க்க வச்சிரும்.
உம் இன்ஸ்டன்ட் இன்ஸ்டன்ட் அற்புதம் வந்து விசுவாசம். உம்
ஆண்டவர் வந்து உடனே திரும்பி பார்க்க வச்சிரும். அந்த இது
விசுவாசமா இல்லாத நேரம் ஆண்டவர் வந்து நிறைய நேரம் திட்டுவாரு. எப்படின்னா நீங்க மத்தேயு பதினேழு பதினேழு மத்தேயு பதினேழு இருபது எல்லாம் படிச்சீங்கன்னா தெரியும். அந்த அப்பா வந்து வந்து சொல்லுவாரு, அந்த மகனுடைய அப்பா, நான் அந்த மாதிரி சீஷர்கிட்ட கொண்டு வந்தேன், ஒரு சீஷர்களால இது துரத்தவே முடியல அந்த மாதிரி அப்படின்னு சொல்லாரு. மாறுபாடுள்ள சந்ததியை எத்தனை காலம் நான் இருப்பேன், அற்ப விசுவாசிகளை.
சுந்தரியரே
பேதுரு வந்து கடல்ல நடந்துட்டே வருவார், பாதி தூரம் நடந்துருவாரு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா திடீர்னு முங்க ஆரம்பிச்சிருவாரு. உடனே ஆண்டவர் சொல்லுவாரு, அற்ப விசுவாசியை ஏன் சந்தேகப்பட்ட?
அப்ப விசுவாசியே நீ சந்தேகப்பட்ட.
அதே மாதிரிதான் கடலும் காற்றும் கடலும் இது பண்றப்ப சீஷர் வந்து ஐயோ ஆண்டவரே நாங்க மடிஞ்சு போறோம், நீங்க வந்து இது பண்றீங்க.
மனசு போறோம்
அப்ப ஆண்டவர் ஃபர்ஸ்ட் எப்படி சொல்லி கடல்ல கப்பல்ல ஏறிப்பாருன்னா அக்கறைக்கு போவோம், நம்ம போவோம் அப்படின்னு சொல்லிதான் வந்திருப்பாரு.
போவோம்.
நினைச்சு பாருங்க, ஆண்டவர் அவங்க கூடயே தான் இருக்காரு, அக்கறைக்கு போவோம்னு சொல்லிட்டாரு.
உம்
அப்ப என்ன நடந்தாலும் ஏசப்பா அக்கறை கொண்டு போவாரு, அதுதான் விசுவாசம். ஆனா அந்த நேரத்துல பயந்து ஐயோ சித்துருமோ சித்துருமோ சித்துருமோன்னு அப்ப ஆண்டவர் சொல்றாரு, அப்ப விசுவாசிகளே நீ எவ்வளவு காலம் நான் உங்ககிட்ட இருப்பேன் அப்படின்னு. அப்ப ஆண்டவர் வந்து திட்டுறாரு, மத்தபடி அவங்களுக்கு அற்புதம் செய்யாம இருக்கல, ஆனா திட்டுறாரு.
உம்
ஆண்டவர் வந்து அவங்க மேல கோவப்படுறாரு, நீங்க இப்படி இருக்காதீங்க, தயவு செஞ்சு விசுவாசிங்க, ஒரு கடுகு விதையளவு நீங்க விசுவாசம் இருந்தா கூட நீங்க மலையை பார்த்து போங்கன்னு சொன்னா போகும். மலையளவு உங்களுக்கு பிரச்சனை இருக்கு, இயேசு நாமத்தினால் நான் இன்னைக்கு விசுவாசத்தோட சொல்றேன், இந்த பிரச்சனை போட்டோம் அப்படின்னா நிச்சயமா அது போகும். ஏன்னா அந்த அளவுக்கு விசுவாசம் வந்து அவ்வளவு பெருசு. அததான் ஆண்டவர் வந்து நம்மகிட்ட வாஞ்சிக்கிறார்.
ஆண்டவர் நம்மளுடைய வாழ்க்கையில அற்புதம் நடக்கணும். ஆண்டவர் எதிர்பார்க்க விசுவாச அறிக்கை.
உம்
ஆண்டவர் என்னை குணமாக்கிட்டாரு, அந்த ஒரு பாசிட்டிவான அந்த வார்த்தை, என் தேவனால எல்லாமே முடியும் விசுவாசிக்கிறது ஒண்ணு.
உம்
நம்மளுடைய நாவல இருந்தும் தேவன் என்னை இன்னைக்கு வந்து நான் ஆண்டவரை பிலீவ் பண்றேன், எனக்கு ஏசப்பாவை நான் பிலீவ் பண்றேன், என் வாழ்க்கையில இந்த வேலை எனக்கு கிடைச்சிருச்சு. நான் ஏசப்பாவை நான் பிலீவ் பண்றேன், என் உடம்புல வந்து இந்த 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 பிரச்சனைக்கு எனக்கு விடுதலை கிடைச்சிருச்சு. ஏசப்பாவை நான் பிலீவ் பண்றேன், என்னுடைய பலவீனங்கள்லாம் மாறிடுச்சு. நான் ஏசப்பாவை நம்புறனால நான் நம்பி இருக்கேன், என்னால இதெல்லாம் செய்ய முடியும், என்னை பலப்படுத்திக்கிற கிறிஸ்துவினால எல்லாவற்றையும் செய்ய.
உம்
அதெல்லாம் வந்து ஒரு விசுவாச அறிக்கை. அந்த விசுவாசத்துல நம்ம அறிக்கை பாசிட்டிவா அறிக்கை பண்ணும் போதே நம்மளுடைய வாழ்க்கையில வந்து அநேக அற்புதங்கள் நடக்கும்.
நூற்றுக்கு அதிபதி கூட மத்தேயு எட்டாவது அதிகாரத்துல நீங்க வாசிச்சு பாத்தீங்கன்னா தெரியும், அவர் கூட சொல்லுவாரு, ஆஹ் இயேசுப்பான் சொல்லுவாரு, நான் வந்து ஆஹ் உன்னுடைய வேலைக்காரனை வந்து சொஸ்தமாக்குவேன்னு சொல்லுவாரு. ஏன்னா நூற்றுக்கு அதிபதி வந்து இஸ்ரவேல் கிடையாது, அவர் வந்து ஒரு ரோம அதிகாரி.
ரோம
அப்ப அவர் சொல்லுவாரு, ஆண்டவரே நீங்க அங்கெல்லாம் வர வேண்டாம், நீங்க என் வீட்டுக்கு வர்ற அளவுக்கு நான் பாத்திரன் கிடையாது, நீங்க இங்க இருந்தே ஒரே ஒரு வார்த்தை மட்டும் சொல்லுங்க, நீங்க அந்த ஒரு வார்த்தை சொன்னாலே என்னுடைய வேலைக்காரன் அங்க சொஸ்தமாகிடுவான் அப்படின்னு வந்து ஆண்டவர் பயங்கரமா இம்ப்ரெஸ் ஆயிடுவாரு.
வார்த்தை.
ஆண்டவர் சொல்லுவாரு, இஸ்ரவேல்ல கூட நான் இப்படி ஒரு விசுவாசத்தை நான் பார்க்கல அப்படின்னு சொல்லிட்டு அப்ப வந்து அதே மாதிரியே நீ போலாம், உன்னுடைய வேலைக்காரன் வந்து குணமாகிடுவான் அப்படின்னு சொல்லுவாரு. இதே மாதிரிதான் ஆண்டவர் வந்து நம்ம இம்ப்ரெஸ் வந்து பணத்தினாலேயோ பொருள்னாலேயோ வேற எதுனாலையுமே இம்ப்ரெஸ் பண்ண முடியாது, விசுவாச வார்த்தையால மட்டும்தான் இம்ப்ரெஸ் பண்ண முடியும். நம்ம வீடியோல கூட நம்ம நிறைய டைம் வந்து கேட்போம், நம்ம எப்பப்பெல்லாம் விசுவாசத்தோட பேசுறோமோ ஆண்டவர் எனக்கா நிச்சயமா செய்வாரு, ஆஹ் நான் வந்து அவருடைய பிள்ளை, எனக்கு செய்யாம வேற யாருக்கு செய்ய போறா அப்படின்னு நம்ம எப்பப்பெல்லாம் விசுவாசத்தோட பேசுறோமோ அப்ப ஆண்டவர் வந்து ரொம்ப இம்ப்ரெஸ் வந்து ஆவாரு. ரொம்ப நிறைய நேரம் நீங்க பாத்தீங்கன்னா தெரியும், விசுவாசம் தான் அவரை வந்து அசைக்கும், நம்மளை வந்து திரும்பி பார்க்க வைக்கும், ஆண்டவரே திரும்பி பார்க்க வைக்கும்.
இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதா இருந்திருக்கும் அப்படின்னு நாங்க விசுவாசிக்கிறோம். ஒருவேளை கூட இந்த கேள்வி நமக்கு நிறைய நேரம் இருந்திருக்கலாம். நம்மளுடைய வாழ்க்கையில ஒரு அற்புதம் நடக்கணும்னா ஆண்டவர் என்கிட்ட என்னதான்ப்பா எதிர்பார்க்கிறார் அப்படின்னா விசுவாசம் தான் ஆண்டவர் நம்ம கிட்ட எதிர்பார்க்கிறார். அந்த விசுவாசத்தை நம்ம இன்னும் இன்னும் வித்தியாச வித்தியாசமான முறையில ஆண்டவர்கிட்ட நம்ம விசுவாசத்தை காண்பிப்போம், ஆண்டவர் இம்ப்ரெஸ் பண்ணுவோம். நிச்சயமா நம்மளுடைய வாழ்க்கையிலையும் வந்து அநேக அற்புதங்களை காணலாம். இந்த வீடியோ அநேகருக்கு ஷேர் பண்ணுங்க. இந்த சத்தியம் உங்களுக்கு தெரியலன்னா உங்களுக்கு பிரயோஜனமா இருக்கும். மீண்டும் உங்களை அடுத்த ஒரு வீடியோல உங்களை சந்திக்கிறோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.